Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
T N E card dot com மரபுசார் தற்சார்பு ஆன்லைன் விற்பனையகம்.
இல்லை, இந்தியா எப்படி சத்திரம் கிடையாதோ அது மாதிரி Tamilnadu ம் சத்திரம் கிடையாதுன்னு நாங்கள் சொல்ல ஆரம்பிச்சோம்னா இந்திய ஒன்றியத்தின் ஸ்திரத்தன்மைன்னு சொல்கிறீங்களா, அதுவே ஆட்டம் காணு ஆட்டம் கொண்டு தமிழ்நாட்டின் வந்து அதிகப்படியான வடவர் குடியேற்றமாக இருக்கட்டும், பிற மொழியாளர்கள் குடியேற்றமாக இருக்கட்டும், பிற இனத்தவர்கள் குடியேற்றமாக இருக்கட்டும், அதிகமாக நிகழக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. கனடாவில் ஒரு லட்சம் தமிழர்கள் இருக்கக்கூடிய கனடாவில் வந்து ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுக்குது. ஈழத்தில் நடைபெற்றது இனப்படுகொலை என்று அறிக்கை கொடுக்குறான். அங்க வந்து ஈழத்தமிழர்களுக்கு மீதான இனப்படுகொலைக்கு எதிரான நினைவு சின்னங்கள் எழுப்பப்படுது. சீன ஆக்கிரமிப்பால் உள்ள வந்த திபெத்தியர்களுக்கு கர்நாடக மாநிலம் கூர்க்கு அருகாமையில் ஒரு ஒரு பெரிய கிராமம், கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் பரப்பளவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கிராமத்தையே கொடுத்து அந்த கிராமத்துக்குள்ள போனீங்கன்னா அவர்களுக்கு என்று தனி கோவில் இருக்கு, தனி வழி, தனி பள்ளிக்கூடம் இருக்கு. இன்றைக்கும் பன்றி குடிசைகளை விட மோசமான முகாம்களில் அங்க இருக்கக்கூடிய பெண்கள் தங்களுடைய மானத்தை மறைத்துக் கொண்டு குளிப்பதற்கு கூட ஒரு சரி மறைவான இடம் இல்லாத ஒரு மோசமான நிலையில் தான் வச்சிட்டு இருக்கீங்க. அவர்கள் விடுதலைக்கு பிறகு கூட நீங்க வந்து விடுதலை காற்று சுவாசிக்க விடாமல் கொண்டு போய் சிறப்பு முகாமில் அடைச்சிங்களா இல்லைங்களா? அதனால் சாந்தன் என்கிற ஒரு போராளி இன்னும் சுதந்திர காற்றை சுவாசிக்காமல் செத்து போனாரா இல்லைங்களா?
புதிய கொடி, அதுல ஒரு அதுல புலி இருக்கு, மூணு வண்ணங்கள் இருக்கு. நாம் தமிழரோட கொடியை காப்பி அடிச்ச மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் இருக்கு. இதை எப்படி பார்த்து?
எனக்கு என்ன புரியலன்னா, இந்த நாம் தமிழர் கட்சி வந்ததுக்கு பிறகுதான் தமிழ்நாட்டுக்குள் புலிக்கொடியே வந்த மாதிரியும், அதுக்கு முன்னாடி எல்லாம் புலினா யாருக்குமே தெரியாத மாதிரியும், இவர்கள் வந்து இவர்
ஆனா அவர் தானே அதிகமா ரெப்ரசன்ட் பண்ணாரு.
தொண்ணூத்தி ஒன்றிலேயே பாட்டாளி மக்கள் கட்சி தலைமையில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட தொண்டர்கள் தமிழ்நாட்டின் வீதிகள் தோறும் படத்தையும் பதாகையும் ஏந்திக்கிட்டு போன வரலாறு இருக்கு. அப்பெல்லாம் சீமான் வந்து தான் இதெல்லாம் கத்துக் கொடுத்தாரா? நாம் தமிழருக்கு இந்த கொடி யார் கொடுத்தது? சீமான் கொண்டு வந்தாரா? இந்த கொடியை கையளித்தவர் யார்? சீமானிடம் கொளத்தூர் மணி அவர்கள் கையளித்தாரு. அப்ப கொளத்தூர் மணியால் தான் புலிக்கொடி வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து நீங்க மறுக்க முடியுமா சீமான்? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சீமானிடம் இந்த கொடியை கையளித்தவர் கொளத்தூர் மணி அவர்கள். நீங்கள் ஸ்டாலினின் கரத்தை வலுப்படுத்திட்டு இருக்கீங்க. ஸ்டாலினுக்கு உங்கள் அரசியல் பலம் சேர்த்துக் கொண்டிருக்கிறது. நீங்க உங்க கட்சியின் வளர்ச்சி இனத்துக்கான தோல்வி. நீங்க இனத்தின் வெற்றி எது? இனத்தின் துரோகிகளை வெளியேற்றுவது. ஆனா இனத்தின் துரோகியை ஆள வைத்துக் கொண்டு உங்கள் கட்சியை வளர்த்துக் கொள்வதால் யாருக்கு வளர்ச்சி நினைக்கிறீங்க?
அந்த துரோகி கூட தான் நீங்க கூட்டணியில் இருக்கீங்க.
நாங்க மறுபடியும் சொல்றோம்.
நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில பொறுப்பாளர் மரியாதைக்குரிய கண்ணதாசன் அவர்கள் வந்திருக்காங்க. அண்ணா வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நலமா இருக்கு.
நேத்து உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்போ அல்லது அவங்க கருத்துன்னு கூட சொல்லலாம், ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இந்தியா ஒன்றும் சத்திரம் கிடையாது, இந்தியா வந்து சத்திரம் கிடையாது. ஆல்ரெடி இங்கே மக்கள் தொகையால் ரொம்ப கஷ்டப்படுறோம், மறுபடியும் இலங்கை தமிழர்களுக்கு இங்கே குடியுரிமை கொடுங்கன்னு சொல்லிட்டு வந்து கேட்காதீங்க, வேற நாட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சர்ச்சையான கருத்துன்னு கூட சொல்லலாம், ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. இது பெருசாக பேசப்பட்டுட்டு வருது. அதுவும் மே பதினெட்டை ஒட்டியே, இந்த நாளை ஒட்டியே இந்த விஷயங்கள் பேசப்பட்டு வர்றது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லை, இந்தியா எப்படி சத்திரம் கிடையாதோ அது மாதிரி தமிழ்நாடும் சத்திரம் கிடையாதுன்னு நாங்கள் சொல்ல ஆரம்பிச்சோம்னா இந்திய ஒன்றியத்தின் ஸ்திரத்தன்மைன்னு சொல்கிறீங்களா, அதுவே ஆட்டம் காணும் ஆட்டம் கொண்டுரும். ஏன்னா தமிழ்நாட்டின் வந்து அதிகப்படியான வடவர் குடியேற்றமாக இருக்கட்டும், பிற மொழியாளர்கள் குடியேற்றமாக இருக்கட்டும், பிற இனத்தவர்கள் குடியேற்றமாக இருக்கட்டும், அதிகமாக நிகழக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது. இது இந்தியாவில் வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் தான் இருக்குது. ஏன்னா இந்தியா ஒரு நாடு ஒரே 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 குரல் உள்ள ஒரு நாடுன்னு சொன்னாலும் கூட இந்தியாவிலும் பல்வேறு மாநிலங்களில் பிற மொழியாளர்கள் பிற இனத்தவர்கள் வந்து உள்நுழைய முடியாத அளவுக்கு பல்வேறு சிறப்பு சட்டங்கள் இருக்குது. நீங்கள் ஏற்கனவே நம்ம கடந்த முறையெல்லாம் பேசியிருந்தோம். வடகிழக்கு மாகாணங்கள் உட்பட பல்வேறு மாநிலங்களில் வந்து உள்நுழைவு அனுமதி என்கிற ஒரு முறை இருக்கு. அங்கே வந்து பிற மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் பணிக்கு செல்லலாம், அதுவும் குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் அவங்க போகணும், அதுக்கான விசா நடைமுறைகள் இருக்கு. அங்கே வந்து அங்கே போய் நிலம் வாங்கவோ அங்கே வந்து தொழில் தொடங்கவோ பல்வேறு கட்டுப்பாடுகள் இருக்கு. அப்படிங்கிற நிலை இந்தியாவுக்குள்ளே இருந்துகிட்டு இருக்கும்போது தமிழ்நாடு மட்டும்தான் திறந்த வெளிக்காடாக யார் வந்தாலும் வரலாம் அப்படிங்கிற ஒரு நிலையில இருந்துகிட்டு இருக்கிறதோடைய இந்த விளைவுகள் வந்து இந்தியா என்னவா பார்க்குது தமிழ்நாட்டைனா, தமிழ்நாடு வந்து ஒரு ஒரு தீண்டத்தகாத ஒரு பகுதியாக, தமிழர்கள் வந்து ஒரு இரண்டாம் தர குடிமக்களாக பார்க்கப்படுவதனுடைய விளைவு தான் இந்தியாவில் மற்ற நாடுகளிலிருந்து வந்த ஏதிலிகள் இருக்காங்கல்ல, குறிப்பாக நீங்கள் திபெத்தியர்கள் சீனாவின் ஆக்கிரமிப்பு உள்ளாக்கப்பட்ட போது அங்கிருந்து புலம்பெயர்ந்து இந்தியாவுக்குள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகளில் வந்த திபெத்திய ஏதிலிகளாக இருக்கட்டும், வங்கதேசத்தில் இருந்து போரினால் இங்கே வந்த ஏதிலிகளாக இருக்கட்டும், இன்னும் பிற பாகிஸ்தானிலிருந்து வந்தவர்கள் கூட நம்ம சொல்லலாம். மற்ற நாடுகளிலிருந்து வரக்கூடிய ஏதிலிகளுக்கு இல்லாத கட்டுப்பாடுகளும் அவர்கள் மீது இல்லாத அந்த தீவிரவாத முத்திரைகளும் தொடர்ச்சியாக இலங்கையில் சிங்கள பேரினவா பேரினவாதத்திற்கு ஆளாகி அங்கிருந்து தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள தமிழ்நாட்டிற்குள் இந்தியாவிற்குள் வந்த தமிழர்கள் மீது மட்டும் இன்று வரை இருந்து கொண்டே இருக்கு. ஈழத்தமிழர்கள் இங்கே வந்து இன்னமும் தீவிரவாதிகளாக, கடத்தல்காரர்களாக, ஒரு பயங்கரவாதிகளாக காட்டப்படக்கூடிய ஒரு நிலை தான் இருக்கு. சமீபத்தில் நீங்க டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்துல கூட பாத்தீங்கன்னா யோகி பாபு வந்து ஆரம்பத்துல அந்த சசிகுமார் குடும்பம் இலங்கை இந்தியாவுக்குள் வரும்போது என்ன சொல்றாங்கன்னா, யாரிடம் பேசாதீங்க. ஏன் அப்படி சொல்ல வராங்கன்னா, இங்க நீங்க வந்து ஈழத்தமிழை பேசினாலே அவர்கள் தீவிரவாதி என்ற ஒரு முத்திரை இருக்கு. அவர்கள் வந்து ஒரு தீண்டத்தகாத பார்க்கக்கூடிய ஒரு பிம்பம் இருக்கு. அதுக்கு முன்னாடி ஆண்டவன் கட்டளை படத்துல கூட பாத்தீங்கன்னா ஒரு கதாபாத்திரமே பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல கடைசி வரைக்கும் யார்ட்டையும் பேசாமலே ஒரு ஊமையாவே நடிச்சுக்கிட்டு வருவார். ஏன்னா அவர் ஒரு ஈழத்தமிழர். அந்த ஊமை கதாபாத்திரமா அவர் பேசிட்டா அவருக்கு இங்க நிறைய சட்ட சிக்கல்கள் இருக்கு. இது ஏன் ஈழத்தமிழர்கள் மட்டும் இந்த ஓரவஞ்சனை அப்படிங்கிற கேள்வி இருக்கு. நீங்க குறிப்பா குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வரப்படும் போது கூட அதில் கூட என்ன சொல்றான், பிற நாடுகளிலிருந்து வரக்கூடிய இந்துக்களை நாங்கள் இங்கு வந்து குடியுரிமை வழங்குவோம், அவர்களை இங்கு நாங்கள் வந்து அரவணைக்க தயாராக இருக்கும் சொல்லும் போது கூட அதிலும் ஈழத்திலிருந்து வருபவர்களுக்கு விதிவிலக்கு கொடுத்திருக்கான். ஈழத்திலிருந்து வருபவர்கள் இந்துக்களாக கூட இந்த நாடு வந்து ஏற்க தயாராக இல்லை. இப்ப நம்ம இது இதன் அடிப்படையில் நம்ம என்ன கேட்கிறோம் என்றால், தமிழர்கள் இந்தியர்கள் இல்லையா? முதல் கேள்வி இதுதான். தமிழர்கள் இந்தியர்கள் இல்லை. ஏன்னா உலகில் கனடாவில் ஒரு லட்சம் தமிழர்கள் இருக்கக்கூடிய கனடாவில் வந்து ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுக்குது. ஈழத்தில் நடைபெற்றது இனப்படுகொலை என்று அறிக்கை கொடுக்கிறான். அங்க வந்து ஈழத்தமிழர்களுக்கு மீதான இனப்படுகொலைக்கு எதிரான நினைவு சின்னங்கள் எழுப்பப்படுது. பிரிட்டனில் மூன்று லட்சம் தமிழர்கள் மட்டுமே இருக்கக்கூடிய பிரிட்டனில் அதே போல ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவான நிலைப்பாடு இருக்கு. உலகில் மிக சொச்சமான அளவில் இருக்கக்கூடிய தமிழர்கள் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகள், மொரிஷியஸ், ஐரோப்பிய யூனியன் உள்ளிட்ட நாடுகளில் எல்லாம் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவான நிலைப்பாடு இருக்கும்போது ஏறத்தாழ எட்டு கோடிக்கும் அதிகமான அதிகமான தமிழர்கள், தமிழ்நாட்டில் வாழக்கூடிய எட்டு கோடிக்கும் அதிகமான தமிழர்கள், குறிப்பாக வாக்காளர்களாக மட்டுமே ஆறு கோடிக்கும் மேற்பட்ட தமிழர்கள் இருக்கக்கூடிய இந்த இந்திய ஒன்றியத்தில் தமிழர்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு இன்று வரை எடுக்கப்படாமல் இருக்கு. இன்னைக்கு நீங்க திபெத்திய அகதிகளையும் வங்கதேச அகதிகளையும் இது போன்ற ஒரு நிலையில் வந்து இந்தியா நடத்துகிறதா என்ற கேள்வி எழுப்பினால் கிடையாது. இன்றைக்கு திபெத்திய அகதிகள் கொடுக்கப்படுகிற சுதந்திரம் தமிழர்கள் கொடுக்கப்படுதா என்றால் கிடையாது. வங்கதேச அகதிகள் கொடுக்கப்படக்கூடிய சுதந்திரம் தமிழ் தமிழர்கள் கொடுக்கப்படுதா என்றால் கிடையாது. அப்ப இது இதன் அடிப்படையில் இந்தியா தமிழர்களை இந்தியர்கள் இல்லை என்று சொல்ல வருதா அப்படிங்கிற கேள்விதான் நம்ம வைக்க வேண்டியிருக்கு. இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் என்ன சொல்லுது? மற்ற நாடுகளிலிருந்து போரினால் பாதிக்கப்பட்டு இந்தியாவுக்குள் வந்தால் அவர்கள் இந்துக்கள் என்றால் அவர்கள் அடைக்கலம் கொடுப்போம் என்கிற வார்த்தையும் இதே சட்டம் தானே சொல்லுது.
அதே சட்டம் அதே நீதிமன்றம் நேற்று என்ன கருத்து சொல்லியிருக்குன்னா, ஆஹ் அப்படி இந்திய திருத்த சட்டத்தை அதாவது nineteen section nineteen and twenty one படி இருந்தாலுமே, அதாவது ஐந்து வருடம் பத்து வருடம் இங்க இருந்தாலே இந்தியர்கள் தமிழர்கள்லாம் இவங்களுக்கு அது செல்லாது, திடீர்னு இது பண்ணவங்களுக்கு அது செல்லாதுன்னு சொல்றாங்க.
அதுதான் ஏன் ஈழத்தமிழர்களுக்கு மட்டும் செல்லாது அப்படிங்கிற கேள்விதான் முன்வைக்கிறேன். இதுவரை வேறு எந்த நாட்டு அகதிகளுக்கும் இல்லாத, எந்த நாட்டு ஏதிகளுக்கும் இல்லாத ஒரு அழுத்தம், ஒரு ஓரவஞ்சனையான அரசு அல்லது நீதிமன்றத்தின் தீர்ப்புகள் ஏன் தொடர்ச்சியாக ஈழத்தமிழர்களுக்கு எதிராக மட்டும் வந்துகிட்டு இருக்கு? இந்த கேள்வியை தான் இந்தியா தமிழர்களை என்னவாக பார்க்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி உருவாகும். ஏன்னா நீங்க குஜராத்தை சேர்ந்த மீனவர்கள் வந்து எல்லை தாண்டி கடலில் போய் மீன் பிடிக்க போய் கைது செய்யப்பட்டால் உடனடியாக இந்திய அரசு வந்து தலையிட்டு நடவடிக்கை எடுக்குது. ஒரு கேரள மீனவர்கள் போயிட்டு இது மாதிரி கைது செய்யப்பட்ட உடனடியாக அரசு வந்து தலையிட்டு நடவடிக்கை எடுக்குது. ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து கடல் கடல் கடந்து போனார்கள் என்று சொல்ல கைது செய்யப்பட்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பலாயிரக்கணக்கான மீனவர்கள் இன்றும் இங்கு இலங்கை சிறைச்சாலையில் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கான எட்நூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த விடயத்தில் கூட இந்திய அரசு எந்த விதமான ஒரு துரித நடவடிக்கை எடுக்கவே இல்லை. இது இதை எல்லாவற்றையும் நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்தியா முழுக்க முழுக்க தமிழர்களை இரண்டாம் தர குடிமக்களாக, இன்னும் சொல்லப்போனால் இங்க இருக்கக்கூடிய தமிழர்களையும் ஒரு ஏதிரிகளாக வந்தேரிகளாக பார்க்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் நம்ம வந்து இந்த அரசுக்கும் நீதிமன்றத்துக்கும் வைக்க வேண்டியிருக்கு. நீங்க சீன ஆக்கிரமிப்பால் உள்ள வந்த திபெத்தியர்களுக்கு கர்நாடக மாநிலம் கூர்க்கு அருகாமையில் ஒரு ஒரு பெரிய கிராமம், கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஏக்கருக்கு அதிகமான பத்து கிலோமீட்டர் பரப்பளவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கிராமத்தையே கொடுத்து, அந்த கிராமத்துக்குள்ள போனீங்கன்னா திபெத்தியர்களுக்கு அவங்களுடைய அந்த புத்தர்களுடைய நடைமுறை, அவர்கள் அவர் புத்த மதத்தை ஏற்றவர்கள் என்பதால் அவர்களுக்கு என்ன, புத்திஸ்டுகளுக்கு என்னெல்லாம் நடைமுறை இருக்கோ அவர்களுக்கு என்று தனி கோவில் இருக்கு, தனி வழி தனி பள்ளிக்கூடம் இருக்கு. அவர்கள் சுதந்திர மனிதர்களாக இன்னும் குடியுரிமை மட்டும்தான் அவர்கள் கொடுக்கல. ஆனால் அவர்கள் சுதந்திர மனிதர்களாக அந்த அந்த நிலத்துக்குள்ள நீங்க காலை வச்சீங்கன்னா அது ஏதோ நீங்க ஒரு ஒரு சிங்கள தேசத்துக்குள்ள காலை வச்ச மாதிரி எங்கு பார்த்தாலும் அந்த புத்தர்களுடைய நினைவு சின்னங்கள் தான் இருக்கும். புத்தர்களுடைய கலாச்சார பண்பாடு தான் அங்க நிறைஞ்சிருக்கு. ஆனால் ஈழத்தமிழர்கள் அதே நீங்க நீங்க வெறும் ஆக்கிரமிப்பினால் உள்ள வந்தாங்கன்னு சொல்றீங்க. எங்கள் மீது கொத்து குண்டுகள் போடப்பட்டு, பாஸ்பரஸ் குண்டுகள் போடப்பட்டு, எங்கள் எங்கள் வழிபாட்டு தலங்கள் இடிக்கப்பட்டு, எங்கள் வாழ்விடங்கள் பறிக்கப்பட்டு, நாங்கள் வெறும் உயிரை மட்டுமே கையில் பிடித்து இங்கே இந்த தஞ்சமடைந்த போது எங்கள் ஈழத்தமிழர்களை இன்றைக்கும் பன்றி குடிசைகளை விட மோசமான முகாம்களில் நூற்றி எட்டுக்கும் அதிகமான முகாம்கள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கு. அந்த முகாம்களில் பத்துக்கு பத்து அறைகளில் வெறும் ஒரு சாதாரண ஒரு அடிப்படை வசதிகள் கூட நிறைவேற்றப்படாத ஒரு ஒரு அறைகளை ஒதுக்கி ஒரு குடிசைகளை கொடுத்து அங்க இருக்கக்கூடிய பெண்கள் தங்களுடைய மானத்தை மறைத்துக் கொண்டு குளிப்பதற்கு கூட ஒரு சரை மறைவான இடம் இல்லாத ஒரு மோசமான நிலையில் தான் வச்சிட்டு இருக்கீங்க. இந்த ஓரவஞ்சனை போக்கை தான் தொடர்ச்சியாக தமிழ் தேசியவாதிகள் நாங்கள் வந்து கண்டிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன் மற்ற ஏதிகளுக்கு ஏதிகளுக்கு இல்லாத ஒரு வஞ்சகம் இந்த தமிழர்கள் மீது மட்டும் தொடர்ச்சியாக வைக்கப்படுகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டை தான் நாங்கள் எழுப்பிட்டு இருக்கோம். இந்த குற்றச்சாட்டு Tamil Nadu இந்தியாவிலிருந்து பிரிந்து போவதற்கான சூழலை திமுகவின் மூத்த தலைவர்கள் ஆராசா போன்றவர்கள் எல்லாம் சொன்னாங்க இல்லையா, நாங்கள் வந்து இந்தியாவிலிருந்து தனிநாடு கேட்கக்கூடிய சூழலை உருவாக்காதீங்கன்னு அவங்களே சொல்லும்போது தமிழ் தேசியவாதிகள் நாங்கள் சொல்றது எந்த தவறும் இல்லைன்னு நினைக்கிறேன். நாங்களும் உறுதியாக Tamil Nadu தனிநாடாக வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை வைக்கக்கூடிய நிலைக்கு இந்த இந்தியா எங்களை தள்ளிவிட வேண்டாம் என்கிற கோரிக்கையை தான் நாங்கள் முன்வைக்க இங்க கடமைப்பட்டிருக்கோம்.
இப்ப நீங்க சொன்னதெல்லாம் கம்பேரிஷன், ஒப்பீடு. அவங்களுக்கு இருக்கு, நமக்கு இல்லை. ஓகே, இந்த கம்பேரிஷனை விடுங்க. ஏன் முதல்ல தரணும்?
ஏன் தரக்கூடாது? உலகில் எல்லா நாடுகளிலும் ஏதிலிகள் உலகிலும் இந்தியாவுக்குள் மட்டும் கிடையாது.
இல்ல நீங்க தார்மீக அடிப்படையில் ஒண்ணு சொல்றீங்க, அவங்களும் தமிழர்கள், அந்த அந்த அடிப்படையில கேட்கறேன், ஏன் தரணும்னு?
ஏன் தரக்கூடாதுன்னு தான் கேட்கிறோம். நீங்க மற்ற இங்க உலகில் எல்லா நாடுகளிலும் ஏதிலிகள் என்பவர்கள் எந்த இனத்தவர்களாக இருந்தாலும் சரி, குறிப்பிட்ட காலகட்டத்தில் அவங்க அங்க அங்கே வசித்திருந்தால் அந்த அந்த நாட்டுடைய குடிமகனாக ஆகக்கூடிய உரிமை அது ஏதிலிகள் சட்டம் சொல்லுது. இந்தியாவில் அதே தான் நாங்களும் கேட்கிறோம். இந்தியாவிற்குள்ளும் பல பல ஆண்டுகளாக நாங்கள் இருக்கோம். எங்களுக்கான உரிமை, அதாவது நாங்கள் இங்க வாழ்வதற்கான ஒரு அடிப்படை உரிமையாகத்தான் குடியுரிமை கேட்கிறோம். இது ஏன் கொடுக்கக்கூடாது? இந்தியா இது இந்தியாவுக்கு இது என்ன பெரிய சிக்கலாக இருக்கும் அப்படின்னு தான் கேட்கிறோம். அங்கிருந்து ஏதியில வந்தவங்களை விட்டுருங்க, அவர்களின் குழந்தைகள் இந்த முகாம்களில் பிறக்கப்படுதில்லை, அவர்களுக்கான குடியுரிமையை நீங்கள் வழங்க மறுப்பது எதனால் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஏன் கொடுக்கக்கூடாது? அதான் கேள்வி. அதே போல பாத்தீங்கன்னா எழுபதுகளிலே வந்து ஸ்ரீமாவோ சாஸ்திரி, அதான் இந்திய பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரியும் இலங்கை பிரதமர் ஸ்ரீமாவும் போட்டுக்கொண்ட ஒப்பந்தத்தின்படி அங்கிருந்த லட்சக்கணக்கான மலையக தமிழர்கள் இந்தியாவிற்குள் நாடோடிகளாக ஆக்கப்பட்டார்கள். அதாவது அவர்கள் வந்து நிலமற்றவர்களாக நாடற்றவர்களாக ஆக்கப்பட்டு இந்த இந்தியாவுக்குள் கொண்டு வரப்பட்டார்கள். இன்று வரை அவர்களுக்கு கூட குடியுரிமை வழங்க இந்த இந்திய அரசும் இந்திய நீதிமன்றங்களும் மறுத்துக்கிட்டு இருக்கு.
அவங்க ஜென்ரேஷனும் இங்க தானே இருக்கு.
ஆமா, பல எழுபதுகளில் வந்தவங்க இன்று வரை அவங்களுக்கு இலங்கையிலும் குடியுரிமை கிடையாது, இங்கேயும் குடியுரிமை. இவர்கள் போட்ட ஒப்பந்தத்தின்படி தான் அவர்கள் திரும்ப அழைக்கப்பட்டார்கள். ஸ்ரீமாவும் சாஸ்திரியும் சேர்ந்து போட்டுக்கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் மலையக தமிழர்கள் இந்தியாவுக்குள் திரும்ப அழைக்கப்பட்டார்கள். தொடர்ச்சியாக மீண்டும் சொல்கிறோம், தமிழர்கள் இந்தியாவில் இரண்டாம் தர குடிமக்களாக நடத்தப்படக்கூடிய சூழலில் தமிழ்நாட்டு விடுதலை என்பது நாங்கள் எங்கள் மக்களின் குரல்களால் எழ எழக்கூடிய சூழலை இந்தியாவே உந்து தள்ளுகிறதாக நாங்கள் பார்க்கிறோம். இங்க இருக்கக்கூடிய ஈழத் தமிழர்களுக்கான குடியுரிமை வழங்குவது, அதுபோல இலங்கையில் போரினால் பாதிக்கப்பட்ட ஈழத்தமிழருக்கான மறுவாழ்வை ஏற்படுத்தி கொடுப்பது, மேலும் இலங்கையில் நடைபெற்றது தமிழின படுகொலைதான் என்பதை சிறப்பு சட்டமாக இயற்றி சர்வதேச கவனத்தை ஈர்த்து அவர்களுக்கான நீதியை பெற்றுத் தருவது உள்ளிட்ட உள்ளிட்ட கோரிக்கைகளை இந்த முதல்வர் நிறைவேற்றி தந்தால் நாங்கள் வரும் தேர்தலில் நிபந்தனையற்ற ஆதரவை எந்த விதமாக எந்த தொகுதியுமே கேட்காமல் கூட நிபந்தனையற்ற ஆதரவை இந்த திமுகவுக்கு தர தயாராக இருக்கிறோம் என்ற கோரிக்கையை கூட அவர் வச்சிருக்காரு. இதுதான் எங்களுடைய நிலைப்பாடாக இருக்குது. தமிழக வாழ்வுரிமை கட்சி தொடர்ச்சியாக இங்க இருக்கக்கூடிய, நீங்க நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தொடக்க காலத்துல இங்க இருந்த ஈழத்தமிழர்கள் வந்து ஐந்தாம் வகுப்பு கூட படிக்க முடியாத நிலை இருந்தது ஈழத்தமிழ் குழந்தைகளுக்கு வந்து. ஆனால் வேல்முருகன் சட்டமன்றம் செல்ல ஆரம்பித்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்று தொடர்ச்சியாகத்தான் வந்து அவர் தொடர்ச்சியான அழுத்தத்தின் அடிப்படையால் தான் இன்று ஓரளவுக்கு வந்து அவர்கள் உயர்கல்வி, குறிப்பாக இன்றைக்கு வந்து கலை அறிவியல் கல்லூரிகள் படிக்க முடியுது. இன்றைக்கு பொறியியல் படிக்கக்கூடிய உரிமை கூட பெற்றுத் தருவதற்கு வேல்முருகனுடைய குரல் மிக முக்கியமானதாக இருந்தது. இன்னும் மருத்துவ கல்வி படிப்பதற்கான வாய்ப்புகள் தான் அங்கே மறுக்கப்பட்டு இருக்கு. அதற்காகவும் தொடர்ச்சியாக அவர் வந்து பல்வேறு முன்னெடுப்புகளை வந்து இந்த ஈழத்தமிழர் உறவுகளுக்காக செஞ்சுக்கிட்டே தான் இருக்காரு. இதை என்ன இந்த ஊடகங்கள் பேசுவது கிடையாது, தமிழ் தேசியவாதிகள் இதை வந்து கடந்து போயிட்டு இருக்கோம். அதுதான் வந்து வேதனையான விஷயம். ஏன்னா நமக்காக பேசக்கூடிய ஒரு தலைவரை நாம் இன்னும் வந்து வெளிப்படுத்தாமல் இருக்கிறது வேதனையா இருக்கு.
ஓகே, நீங்க சொல்ற மாதிரி அவங்களுக்கு குடியுரிமை இல்லைனாலும் கூட அவங்களால இப்ப படிக்க முடியுது, வேலைக்கு போக முடியுது, அவங்களுக்கான சலுகைகள்லாம் இருக்குதானே?
என்ன வேலைக்கு போறாங்க? கூலி வேலைக்கு போகலாம். நான் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இன்ஜினியராக அரசு இன்ஜினியர் பணிகளில் வந்து விண்ணப்பம் போட முடியுமா? நான் வந்து ஒரு அரசு ஒரு போட முடியாதுல்ல.
போட முடியாதா?
குடியுரிமை இல்லாமல் நான் இந்த இந்த அரசின் எந்த விதமான சலுகையை நான் அனுபவிக்க முடியாது இல்லை, எந்த சலுகையும் கிடையாது. நீங்க போய் சிறப்பு முகாம் முகாம்கள் வாழக்கூடிய ஈழத்தமிழர்களை போய் கேளுங்க, அவர்கள் வந்து இன்னும் தினக்கூலிகளாக தான் இருந்துட்டு இருக்காங்க. என்ன வேணும் படிக்கலாம், அவன் வந்து பெரிய அறிவியல் விஞ்ஞானியாக கூட மாறலாம். ஆனால் இங்கு அவர்களுக்கான அந்த வேலைகள் மறுக்கப்பட்டுட்டு தான் இருக்கு. அவர்கள் இன்னைக்கும் தினக்கூலிகள் தான் இருக்கிறான். அவன் படித்த படிப்புக்கு ஏதோ ஒரு தனியார் நிறுவனங்களில் போய் வேலைக்கு போகலாம், அவ்வளவுதான். அதை தாண்டி இந்த அரசுகளுடைய திட்டங்களில் அவர்கள் என்ன பயனடைய முடியுது? இந்த இந்த எட்டு கோடி, நீங்க இந்திய அரசை கூட விட்டுருவோம், இந்தியா வந்து எங்களை ஓர வஞ்சனை இன்னைக்கு இல்லை, பல ஆண்டுகளா பார்த்துட்டு இருக்கு. ஆனால் Tamil Nadu என்பது முழுக்க முழுக்க தமிழர்களுடைய வரிப்பணத்தில் தான் இருக்கு. தமிழ் எட்டு கோடி தமிழர்களுடைய உழைப்பில் தான் இந்த Tamil Nadu இருக்கு. இந்த அரசு தமிழர்களுடைய வாக்குகளை வாங்கி தான் ஆட்சிக்கு வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இங்க இருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எங்கோ இருந்து வரக்கூடிய பீகாரிகளுக்கும் ராஜஸ்தானிகளுக்கும் குஜராத்திகளுக்கும் மராட்டியர்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய சிப்காட் நிறுவனங்களை உருவாக்கி அவர்களுக்கென்று தனி அவர்களுக்கென்று தங்குவதற்கான இடங்கள் ஒதுக்கி, முழுக்க சிப்காட்லாம் போய் பாருங்க, நார்த் இந்தியன் தான் ஃபுல்லா இருக்கான். அவங்களுக்கும் தங்குறதுக்கு இடம் இருக்கு. எல்லாவற்றையும் எல்லா சலுகைகளையும் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டில் வந்து மார்வாடிகள் இல்லாத மார்வாடிகளுக்கென்று ஒரு தனித்த நகரம். நீங்க தலைநகர் Chennai யில போய் பார்த்தீங்கன்னா அதை விட வெட்கக்கேடு எதுவுமே இருக்காது. சவுகார்பேட்டைக்குள்ள போய் பாருங்க. இப்படி தமிழ்நாட்டின் பெரும்பான்மையான வணிக நிறுவனங்களையும் தொழில்துறைகளையும் மார்வாடிகளும் குஜராத்திகளும் வெளியிலிருந்து வந்தவர்களும் வச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ஈழத்தமிழர்கள் இந்த தமிழ் தமிழ் மக்களின் வாக்குகளை பெற்ற அரசுகள் ஈழத்தமிழர்களுக்கு என்று என்ன செஞ்சிருக்கு அப்படிங்கிற கேள்வியை எழுப்பினீங்கன்னா ஒண்ணுமே செய்யல. அதான் உண்மை. நாங்க எங்களை போன்ற தமிழ் தேசியவாதிகள் பல ஆண்டுகளாக எழுப்பக்கூடிய கோரிக்கைகள் குரல்களை வைத்து ஒரு சில விஷயங்களை இந்த முலாம் பூசுவதுன்னு சொல்லுவீங்களே, அது மாதிரி நாங்கள் பேர் மாத்திடுறோம், முகாம்களுக்கு பேர் மாத்திட்டா போதுமா? ஒரு லட்சம் ஈழத்தமிழர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்காங்க, குறைந்தபட்சம் ஒரு லட்சம் ஈழத்தமிழர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு நீங்க ஒரு ரெண்டு மூணு வீடு கொடுத்துட்டு என்ன பண்ணுவீங்க? நீங்க வந்து அவர்கள் ஈழத்தை சேர்ந்தவர்கள், இலங்கையை சேர்ந்தவர்கள் என்பதால் அவர்கள் விடுதலைக்கு பிறகு கூட நீங்க வந்து விடுதலை காற்று சுவாசிக்க விடாமல் கொண்டு போய் சிறப்பு முகாமில் அடைச்சிங்களா இல்லைங்களா? அதனால் சாந்தன் என்கிற ஒரு போராளி, சாந்தன் என்கிற ஒரு சிறைவாசி இன்னும் சுதந்திர காற்றை சுவாசிக்காமல் செத்து போனாரா இல்லையா?
இதையெல்லாம் வந்து இந்த திராவிட மாடல் அரசு ஈழத்தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டு தமிழருக்கும் செய்யக்கூடிய துரோகமாகத்தான் நம்ம பேச வேண்டியிருக்கு. இதையெல்லாம் அவர்கள் மாற்றவில்லை என்றால் உறுதியாக எப்படி பத்தாண்டு காலம் திராவிட மாடல் அரசு திமுக அரசு ஆட்சிக்கே வர முடியாமல் மிகப்பெரிய ஒரு எனது இலவு காத்த கிளியாக இருந்தார்களோ அது போன்ற ஒரு நிலை அடுத்த தேர்தலையும் தமிழ் தேசியவாதிகளாக உருவாகும் அப்படிங்கிறதான் இன்னும் நாங்கள் உறுதிப்படுத்தல.
நீங்களும் அவங்க கூட்டணியில தான் இருக்கீங்க.
அதனால்தான் எங்க அண்ணன் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலும் வெளிப்படையா சொல்றாரு, நான் ஏன் உங்களோட கூட்டணியில் இருக்கணும், என்னுடைய கோரிக்கை நீ நிறைவேற்றினார் சொல்றாரு. பேசுனதை பாருங்க, அவர் சொல்றாரு, நான் ஏன் திமுகவோடு இருக்கணும், நான் எனக்கு சீட்டை நீ தர வேண்டாம், ஆனா நான் சொல்ற கோரிக்கை நிறைவேற்றுன்னு சொல்றாரு. அப்ப இதோட இதோடைய அடுத்த நிலை என்னவா இருக்கும்னா, நான் கூட்டணியில் இருக்குமா இருக்க வேண்டாமான்றது நீ முடிவு செய்யன்றதுதான்.
புது புதிய கொடி, அதுல ஒரு அதுல புலி இருக்கு, மூணு வண்ணங்கள் இருக்கு. நாம் தமிழரோட கொடியை காப்பி அடிச்ச மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல பொதுவாகவே என்ன எனக்கு என்ன புரியலன்னா, இந்த நாம் தமிழர் கட்சி வந்ததுக்கு பிறகுதான் தமிழ்நாட்டுக்குள் புலிக்கொடியே வந்த மாதிரியும், அதுக்கு முன்னாடிலாம் புலினா யாருக்குமே தெரியாத மாதிரியும் இவர்கள் வந்து இவர் இல்ல அப்படிலாம் நீங்க
ஆனா அவர் தானே அதிகமா ரெப்ரசன்ட் பண்ணாரு. அவர் அவர் வரலன்னா அந்த புலிக்கொடி எப்படி தெரிஞ்சிருக்கும்?
நீங்க ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்ட காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிற்குள் விடுதலை புலிகள் பிரபாகரன் உள்ளிட்ட எந்த பெயர்களையும் உச்சரிக்க முடியாத ஒரு சிக்கலான சூழல் இருந்தது. ஏன்னா முழுக்க முழுக்க தமிழ் புலிகள் தான் வந்து பிரபாகரனை கொன்றார்கள் என்கிற இது ராஜீவ்காந்தி கொன்றார்கள் என்கிற ஒரு பொய் பிரச்சாரம் வந்து நிலவிக்கிட்டு இருந்த காலகட்டத்திலேயே தொண்ணூத்தி ஒன்றிலேயே பாட்டாளி மக்கள் கட்சி தலைமையில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட தொண்டர்கள் தமிழ்நாட்டின் வீதிகள் தோறும் படத்தையும் பதாகையும் ஏந்திக்கிட்டு போன வரலாறு இருக்கு. அப்பெல்லாம் சீமான் வந்து தான் இதெல்லாம் கற்றுக் கொடுத்தாரா? சீமான் தம்பிகளுக்கு வரலாறு தெரியாது. சீமான் தம்பிகளுக்கு எல்லாமே சீமானிடம் இருந்தா தொடங்க தெரியும். அது வந்து ஒரு வரலாற்று திருட்டு. நான் தான் நான் ஒரு பதிவு கூட போட்டிருந்தேன், நீங்க வந்து புலிக்கொடி இன்று கிடையாது, தமிழ்நாடு பல ஆண்டுகளாக பார்த்துட்டு இருக்கு. குறிப்பாக நீங்க வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் காலத்தில் தொடங்கப்பட்ட அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் உடைய கட்சி கொடியின் லட்சணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புலி. அந்த லட்சணை தமிழ்நாட்டின் தென் தமிழகத்தில் மிக பரவலாக பரப்பப்பட்ட ஒரு விஷயம். ஏன்னா அன்றைக்கு தமிழகத்தில் அதனுடைய தலைவராக இருந்தவர், தமிழ்நாட்டின் தலைவர் மட்டும் கிடையாது, இந்திய அளவில் துணைத் தலைவராக இருந்தவர் மரியாதைக்குரிய ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அவருடைய காலகட்டத்தில் நீங்க வந்து இந்திய அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தமிழ்நாட்டில் எவ்வளவு செல்வாக்கோடு இருந்தது, எத்தனை இடங்களில் வெற்றி பெற்றது என்பதெல்லாம் நீங்க வந்து வரலாற்று ஆய்வாளர்களுக்கு தெரியும், அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இதையெல்லாம் விட்டுருவோம். சமீப காலத்தில் சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய சிலரை கூட சொல்லலாம். நீங்க வந்து அண்ணன் தனியரசு அவர்கள், நீங்க சீமான் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தான் நீங்க அரசியலுக்குள்ள வரீங்க. தனியரசு அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்றில் தனியாக ஒரு இயக்கம் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவைன்னு ஒன்று தொடங்குறாரு. ரெண்டாயிரத்தி ஒன்றிலேயே அவருடைய கட்சியோடைய கொடியின் லட்சணையா புலியை கொண்டு வராரு.
ஆனா அது எந்த அளவுக்கு ரீச் இருந்தது?
இல்ல அது நீங்க நான் என்ன சொல்றேன்னா,
அது ஒரு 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 கிட்டத்தட்ட கொங்கு இளைஞர் பேரவைனா அவங்களுக்கான ஒரு கொடி, அதனால அவங்க கிட்ட ரீச் ஆச்சு. ஆனா நாம் தமிழருங்கிறப்ப மொத்த பேருக்கும் இதுதானே ரீச் ஆச்சு.
இல்ல நீங்க இது நீங்க வந்து ஒரு நான் என்ன கேட்கிறேன்னா, இதை நீங்க பெருமையா எடுத்துக்கணுமா அல்லது சிறுமையா எடுத்துக்கணுமான்னு கேட்கிறேன். இன்னொருவர் புலியை எடுப்பதால் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
பெருமையா எடுத்துக்கிறது இல்ல, இதான் ஃபேக்ட்னு சொல்ல வரேன்.
நீங்க ஃபேக்ட்னு இருக்கிறதுக்காக நீங்க வந்து நாங்க தான் அரசியல் கத்துக் கொடுத்துன்னு சொல்லக்கூடாது. நாம் தமிழருக்கு இந்த கொடி யார் கொடுத்தது? சீமான் கொண்டு வந்தாரா? இந்த கொடியை கையளித்தவர் யார்? சீமானிடம் கொளத்தூர் மணி அவர்கள் கையளித்தாரு. அப்ப கொளத்தூர் மணியால் தான் புலிக்கொடி வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து நீங்க மறுக்க முடியுமா? சீமான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சீமானிடம் இந்த கொடியை கையளித்தவர் கொளத்தூர் மணி அவர்கள்.
அப்ப கொளத்தூர் மணியால் தான் இந்த கொடி வந்து நாம் தமிழருக்கு வந்துச்சு, அதனால தான் Tamil Nadu முழுக்க பரவலாச்சு அப்படின்னு நீங்க சீமான் சொல்லுவா ஒத்துக்கிறீங்களா? சீமானுக்கு இந்த கட்சியும் இந்த கொடியும் வருவதற்கே பலர் காரணமா இருந்தாங்க. சுபமுத்துக்குமாருடைய தொடக்க கால செயல்பாடுகளால் வளர்ந்த கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. இன்றைக்கு சுபமுத்துக்குமார் கொலைக்கு பிறகு அதை சீமான் கையகப்படுத்திட்டாரு. அப்ப சுபமுத்துக்குமாரோட கட்சி தான் சொல்லிட்டு இருப்பீங்களா? நீங்க சொல்ல தயாரா இருக்கீங்களா? இன்றைக்கு சுபமுத்துக்குமாரோட பேரை சொல்ல நாம் தமிழர் கட்சி தயாரா இருக்காங்களா? கருணாஸ் புலிக்கொடி கொண்டு வந்தப்போ உங்களுக்கு பிரச்சனை தெரியல. நீங்க தனியரசு புலிக்கொடி வச்சிருக்கிறது உங்களுக்கு பிரச்சனையா இல்ல. எத்தனையோ கட்சிகளை புலிக்கொடி இருக்குது. இன்னைக்கு தமிழ்நாட்டின் வீதிகள் தோறும் தொடங்கப்படுற நீங்க இந்த தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக்னு உங்க உங்க மேடையிலே இருக்கக்கூடிய திருமாறன்ஜியோடைய கொடியும் புலிக்கொடி தான், புலி லட்சணை பொருத்தப்பட்ட கொடி தான் உங்க இதில் இருக்கு. எல்லா நிறைய பேர் வச்சிருக்கும் போதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையா தெரியல, அது குறித்து நீங்க பேச தயாரா இல்ல. வேல்முருகன் புலிக்கொடியை கையில் ஏந்துவது போது மட்டும்தான் நாம் தமிழர் கட்சி பதறி துடிக்குது. ஏன் அப்படின்னா சீமானுக்கு தெரியும் வேல்முருகன் யாரு, வேல்முருகனுடைய பின்னணி என்ன, அவருடைய அரசியல் காலகட்டம் என்ன. ஏன்னா சீமான், நீங்க நாம் தமிழர் கட்சி சொல்ற மாதிரி சீமானுக்கே அரசியல் போதித்தவர் வேல்முருகன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலிருந்தே அவர் வந்து முந்திரி காட்டு அரசியலை கற்றுக்கொண்டவர். நீங்க புகலிடமாக தமிழ்நாட்டில் இருந்தது எல்லாம் முந்திரி காடுகள் தான். இது எங்கள் கட்சியின் உள் விவகாரம், இதில் நீங்க தலையிட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் எப்படி வந்து உங்களுடைய கட்சியின் உள் விவகாரங்களில் யாரும் தலையிடுவதை விரும்புவதில்லையோ, அதுபோல தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய உள் விவகாரங்கள்ல வந்து இன்னொரு கட்சியினர் தலையிடுவதே வந்து அநாகரிகமான ஒரு அரசியலா நம்ம பார்க்கிறோம்.
இது எதனால நியூகிக்கப்படுதுன்னா, நாம் தமிழர் இருந்து ஏகப்பட்ட பேர் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு மாறி இருக்காங்க, அதனால கூட இருக்கலாமா?
இல்ல, நீங்க அப்படி ஒரு பிம்பத்தை நீங்க உருவாக்க முயற்சி பண்றீங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சியிலிருந்து மட்டும் வரல, இப்ப எங்களை போன்ற நிறைய தமிழர் கூட்டமைப்பு உள்ளிட்ட பல கட்சிகளிலிருந்து வந்திருக்கிறோம். நாங்களும் பல பல்வேறு வேலைகள் செஞ்சிட்டு இருக்கோம். இங்க என்ன பிரச்சனை என்றால், நாம் தமிழர் கட்சி மட்டும் தான் தமிழ் தேசிய அரசியலின் ஒரே ஒப்ப ஒரே அடையாளமாக இருக்கணும். ஒற்றை நம்பிக்கை சீமான் தான் என்கிற பிம்பத்தை கொண்டு போகணும். அதனால எங்கிட்ட இருந்து போனாதான் அவனுக்கு தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை
அது ஏன் இந்த பாயிண்ட் வருதுன்னா, நீங்க திராவிட கட்சியோட கூட்டணியில் இருக்கீங்க.
இது இது
நாம் தமிழர் ஆரம்பிச்ச காலத்துல இருந்து பதினஞ்சு வருஷமா தனியா தான் நினைக்கிறாங்க.
நான் தான் மறுபடியும் பல மேடைகளில் உடைச்சிட்டேன், பல கூட்டங்களை உடைச்சி பேசிட்டேன். நாம் தமிழர் கட்சி ஆரம்பத்திலிருந்து தனித்தெல்லாம் நிக்கல. ரெண்டாயிரத்தி பதினொன்றிலும் ரெண்டாயிரத்தி பதினான்கிலும் நீங்கள் திராவிட கட்சி ஆதரவாக வேலை செய்தவர்கள் தான். ரெண்டாயிரத்தி ஒன்பது ஆமா, ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஆதரவாக வேலை செய்யறது வேற, கூட்டணியில் இருக்கிறது வேற. கூட்டணியில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு எம்எல்ஏ சீட் இருந்தது இல்ல. இப்போ இப்போ ஒரு இப்போ இப்ப சட்டமன்ற உறுப்பினரா இருக்கார்ல,
எம்எல்ஏ சீட் இது பயன்ப நாங்களாவது நாங்களாவது கூட்டணியில் இருந்து ஒரு எம்எல்ஏ ஆகி மக்கள் பிரதிநிதியாக சட்டமன்றத்தில் போய் மக்கள் பிரச்சனை பேசியிருக்கோம். நீங்க வந்து கூட்டணியில் வைத்து என்ன பயனடைஞ்சீங்க?
மக்கள் பிரச்சனையை பேசி இப்ப என்னென்னலாம் நிறைவேறி இருக்கு, அவங்க செவி சாய்க்கிறதே இல்லையா?
எத்தனையோ விஷயங்கள் நிறைவேற்றிருக்கு, எத்தனையோ விஷயங்கள் நிறைவேற்றிருக்குமே.
சட்டமன்றத்துல பேசக்கூட விடுறது இல்லையா அவரை?
ஒவ்வொரு யார் நீங்க பேச விடலன்னு சொல்றீங்க, அதே மறுநாளே வந்து முதல்வர் ஸ்டாலின் சொல்றாரு, பண்ருட்டி தொகுதிக்கு உட்பட்ட இத்தனை திட்டங்கள் வந்து நிறைவேற்றி தரேன்னு சொல்றாரு. அதெல்லாம் பேச முடியாம கொண்டு வரதா? சட்டமன்றத்தில் சில சலசலப்புகள் வரலாம், சில நேரங்கள் வந்து முரண்பாடுகள் வரக்கூடிய விஷயங்கள் இருக்கதான் செய்யும். சீமானுக்கு எல்லாருடைய முரண்பாடு கிடையாது. ஆனா எல்லாரோடையும் போய் கொஞ்சம் கொள்ளாவில்லையா? ஈவி கே இளங்கோவன் உயிரோடு இருக்கும்போது எல்லா வகையிலும் திட்டினார் இல்ல? பாலச்சந்திரன் மரணத்தை கொண்டாடிய ஒரு ஈன பிறவி ஈவி கே இளங்கோவன் நாங்க சொல்றோம். எங்கள் தலைவர் வேல்முருகன் அவர்கள் கடைசி வரை ஈவி கே இளங்கோவன் வீட்டு வாசலில் கூட நிக்கவில்லை. நீங்களும் ஆரம்ப காலத்தில் தேர்தல் காலங்களில் கூட்டணி சேர்ந்தீங்க. நான் இன்னொன்னு கேட்கிறேன், நாம் தமிழர் கட்சியோடைய முதன்மை எதிரியா யாரை முன் வச்சீங்க?
திமுக காங்கிரஸை முன் வச்சுங்க. நாம் தமிழர் கட்சி தேர்தலில் பங்கெடுக்காத வரை திமுக காங்கிரஸோட நிலை என்ன, தேர்தலில் பங்கெடுத்த பிறகு திமுக காங்கிரஸோட நிலை என்னன்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றுல திமுக தமிழ்நாட்டின் எதிர்கட்சியாக கூட வர முடியல. தேமுதிக எதிர்கட்சியாக வந்து அமர்ந்தது. இருபத்தி மூன்று எம்எல்ஏக்கள் மட்டுமே திமுக பெற்றது. இருபத்தி ஒன்பது எம்எல்ஏக்களை பெற்று தேமுதிக இரண்டாவது பெரிய கட்சியாக எதிர்கட்சியாக உட்கார்ந்தது. ரெண்டாயிரத்தி பதினாறுல நீங்க முதல் தேர்தலை சந்திக்கிறீங்க. அந்த தேர்தல் திமுக தொண்ணூறுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்களை பெறுது. காங்கிரஸ் பதினாறு பதினேழு எம்எல்ஏக்களை பெற்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வருகிறது. காங்கிரஸ் பதினெட்டுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்களோடு தமிழ்நாட்டை தவிர்க்க முடியாத அரசியல் சக்தியா இருக்கு. இது தி இது நாம் தமிழர் கட்சியோடைய வீழ்ச்சின்னு சொல்லி ஒத்துக்கிறீங்களா? உங்க தோல்வி நீங்க ஒத்துக்கிறீங்களா? நீ
நீங்க சொல்ற நீங்க நீங்க சொல்றது எப்படி இருக்குன்னா, நாம் தமிழர் கட்சி ஓட்டை பிரிச்சு விட்டுருக்குன்னு சொல்றீங்க.
அதுதான் உண்மை. நீங்க தானே சொல்லி நீங்க தானே ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலில் இதே சீமான் தாங்க சொல்றாரு, காங்கிரஸ் போட்டியிட்ட அறுபத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகளில் நான் ஐம்பத்தி எட்டு தொகுதியில் நான் பிரச்சாரம் செய்தேன், அந்த ஐம்பத்தி எட்டு தொகுதிகளிலும் வந்து காங்கிரஸ் மண்ணை கவ்வியது, மீதம் ஐந்து தொகுதியில் மட்டும்தான் வெற்றி பெற்றது சீமான் சொன்னாரு. நீங்கள் வெறும் பிரச்சாரம், வெறும் ஆதரவாக பிரச்சாரம் செய்த தொகுதிகளில் காங்கிரஸ் வீழ்த்த முடியுது. ரெண்டாயிரம் நீங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் வேட்பாளர் நிறுத்திய பிறகு ஏன் வீழ்த்த முடியல? நீங்க பிரித்த வாக்குகள் யாருக்கு சாதகமா போயிருக்கு? ஒத்துக்குங்க, தோல்வி ஒத்துக்கிறீங்களா? இதுதான் அரசியல். நீங்க வந்து எவ்வளவு பேசிட்டு போங்க, நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சி இந்த இனத்துக்கு எதிரானதாக தான் இன்னைக்கு வரைக்கும் மாற்றப்பட்டிருக்கு. நீங்கள் ஒரு எதிரியை வீழ்த்தணும்னா இன்னொரு எதிரியோட நீங்க கை சேர்த்துக்கணும். உங்களுக்கு எல்லா வகையிலும் அதிமுகவோட உடன்பாடு இருக்கு. சித்தப்பா எடப்பாடிக்கு வாழ்த்து போடுறீங்க, எங்களின் கோரிக்கையெல்லாம் ஏற்றுக்கொண்டு நிறைவேற்றினார், அதை பண்ணார், இதை பண்ணார், சித்தப்பா ஒரு பெரிய வாழ்த்து மடல் போடுறீங்க. தமிழர் தானே, அப்ப அவரோட குறைந்தபட்ச கூட்டணி உடன்பாடிக்கையை ஏற்படுத்துங்க, திமுக வீழ்த்துங்க, காங்கிரஸை வீழ்த்துங்க, இந்த மண்ணை விட்டு வெளியேற்றிட்டு அப்புறமா நீங்க சண்டை போடுங்க. நீங்கள் ஸ்டாலினின் கரத்தை வலுப்படுத்திட்டு இருக்கீங்க. ஸ்டாலினுக்கு உங்கள் அரசியல் பலம் சேர்த்துக் கொண்டிருக்கிறது, காங்கிரசுக்கு உங்கள் அரசியல் பலம் சேர்த்துக் கொண்டிருக்கிறது. முன்பை விட காங்கிரஸ் தமிழ்நாட்டில் அதிவேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது, ஆட்சி அதிகாரத்தில் நிறைந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் காங்கிரஸ் இருக்கான், பத்து என்ற இந்த தேர்தலில் பத்து, போன முறை ஒன்பது, இந்த தேர்தலில் பத்து இடங்களே காங்கிரஸ் வெற்றி. இது வந்து தீ இது நாம் தமிழர் கட்சியின் சீமானின் தோல்வி என்று அந்த கட்சியினை ஒற்றுக்கொள்வீங்களா? நீங்க உங்களுடைய இலக்கையே தவறி நீங்க இலக்கை விட்டு வெளியே போயிருக்கீங்க, அதான் உண்மை.
அதே இடத்துல தான் முப்பது லட்சம் வாக்கு வாங்கி எட்டு சதவீத வாக்கு வாங்கியிருக்காங்க.
அதுதான் கேட்கிறாங்க.
இதை இது வளர்ச்சின்னு சொல்லாம தோல்வின்னு சொல்லலாம்.
நீங்க உங்க கட்சியின் வளர்ச்சி இனத்துக்கான தோல்வி. நீங்க இனத்தின் வெற்றி எது? இனத்தின் துரோகிகளை வெளியேற்றுவது. ஆனா இனத்தின் துரோகியை ஆள வைத்துக் கொண்டு உங்கள் கட்சியை வளர்த்துக் கொள்வதால் யாருக்கு வளர்ச்சி நினைக்கிறீங்க?
அந்த துரோகி கூட தான் நீங்க கூட்டணியில் இருக்கீங்க.
நாங்க மறுபடியும் சொல்றோம், தெளிவாக சொல்றோம். நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல நாங்க மீண்டும் சொல்கிறோம், தமிழ் தேசியவாதிகளை தனிமைப்படுத்தக்கூடிய வேலையை சீமான் செய்கிறார் என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணம். ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் தமிழக வாழ்வுரிமை கட்சி தொடங்கப்பட்ட பிறகு முதல் சட்டமன்ற தேர்தலான ரெண்டாயிரத்தி பதினாறில் வேல்முருகன் யாருடனும் கூட்டணி இல்லை என்று சொல்லி நெய்வேலியில் தனித்து கேமரா சின்னத்தில் போட்டியிட்ட போது, இதே ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு கட்சி தொடங்குவதற்கு முன்பு வேல்முருகன் வீடு தேடி சென்று எங்கள் கட்சிக்கு தலைமை தாங்கி வாங்க அண்ணா அப்படின்னு சொன்ன சீமான் ரெண்டாயிரத்தி பதினாறுல வேல்முருகன் தனித்து நிற்கும் போது அவருக்கு ஆதரவா நீங்க ஏன் பிரச்சாரம் பண்ண முடியல? ஏன் உங்கள் வேட்பாளர் கூட திரும்ப பெறல?
குறைந்தபட்சம் ஒரு தமிழ் தேசியவாதி தனித்து நிற்கும் போது நீங்கள் ஆதரவு தெரிவித்து அவர் முப்பதாயிரத்துக்கும் அதிகமான, எத்தனைக்கும் சீமான் பதினைஞ்சாயிரம் ஓட்டு வாங்கியிருந்தார் கடலூர் அந்த தேர்தலில். வேல்முருகன் முப்பதாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகள் வாங்கி மூன்றாவது வேட்பாளராக இருந்தார். குறைந்தபட்சம் சீமான் ஒரு ஆதரவாகவோ அல்லது சீமான் கட்சியினர் வேட்பாளரை திரும்ப பெற்று ஒரு பலம் சேர்த்திருக்கலாம்ல, ஏன் சேர்க்கல? சும்மா கூட்டணி வச்சுட்டா கூட்டணி வச்சுட்டா கூட்டணி வைத்ததால் தான் இன்றைக்கு அவர் மேடையில் சொல்லுகிறார். எங்கள் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் சொன்னாரே, பல நூறு ஈழத்தமிழர்கள் குடும்பங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். முகாம்கள் இருக்கக்கூடிய பல நூறு ஈழத்தமிழர்களுக்கான எந்த பிரச்சனை என்றாலும் எந்த நேரத்திலும் ஈழத்தமிழர்கள் அவரை தொடர்பு கொள்ள முடியும், அவர்களுக்கான உதவிகள் செய்யக்கூடிய இடத்துல இருக்காரு. சீமான் சொல்ல சொல்லுங்க, சீமான் கட்சி தொடங்கி இந்த பதினைந்து பதினாறு ஆண்டுகள்ல இங்க இருக்கக்கூடிய முகாம்களில் வாழக்கூடிய ஈழத்தமிழர்கள் கூட என்ன செஞ்சிருக்கான்னு சொல்ல சொல்லுங்க. நீங்க ஈழம்லாம் பெற்று தர தேவையில்லை. நீங்கள் வந்து திரள் நிதி வாங்குங்க, எதனா பண்ணுங்க, அதெல்லாம் விமர்சிக்க நான் தயாரா இல்லை. அந்த திரள் நிதியிலிருந்து ஈழத்தமிழ் முகாம்களில் வாழக்கூடிய எத்தனை குழந்தைகளுக்கு நீங்க கல்வி உதவி செஞ்சிருக்கீங்க? சும்மா வந்து பேசிட்டு கூட, நாங்கள் தனி அமைப்பாக இருந்த காலகட்டத்தில் கூட செய்யாறு முகாம்களிலும் இன்னும் பல்வேறு முகாம்களில் நான் தனித்த அமைப்பு நடத்தின காலகட்டத்தில் கூட நான் போய் நிறைய உதவிகள் செஞ்சிருக்கோம். எத்தனை ஈழத்தமிழுக்கு உதவி செஞ்சிருக்கோம். சிறப்பு முகாமில் வாழக்கூடிய ஈழத்தமிழுக்கு ஆதரவாக பல்வேறு பிரச்சாரங்களை முன்னெடுத்திருக்கிறோம். சீமான் என்ன செய்வாரு? ஒரு நாள் ஒரு கூட்டத்தை கூட்டி அந்த இடத்துல பேசிட்டு கைத்தட்டல் வாங்கிட்டு போயிடுவார். பிரச்சனை முடிஞ்சிருமா? சிறப்பு முகாமில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களா விடுதலை செய்யப்பட்டுருவாங்களா? இன்னொரு விஷயம் பாருங்க, சீமான் நின்றால் நடந்தால் என்ன செஞ்சாலும் செய்தி தான். சீமானை வந்து நீங்க விமர்சித்தாலும் செய்தி தான், ஆதரிச்சாலும் செய்தி தான். இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூக ஊடக வலைதளங்கள் பெரும்பான்மையானவை சீமானுக்கு ஆதரவானவை தான். அவர்கள் கிட்டத்தட்ட அது எட்நூறு தொள்ளாயிரம் ஊடகங்களை தாண்டி போயிட்டு இருக்கு. இன்னைக்கு எல்லாமே சீமானிசம், சீமான் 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 தான். ஆனால் நாங்கள் எங்கள் அண்ணன் வேல்முருகன் இன்றைக்கு நீங்க முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் கூட எடுத்துக்கோங்க, சீமான் போட்ட அந்த கோயம்புத்தூர்ல நடத்திய முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் கூட்டம் நேரலை போடப்பட்டது. ஆனால் நாங்கள் நடத்திய நினைவேந்தல் கூட்டம் குறித்து பெருசாக எந்த செய்தியும் பேசல. இதுதான் இங்க உண்மையான தமிழ் தேசியவாதிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு நிலையா இருக்கு. தமிழ் தேசியவாதிகள் உண்மையாக இருந்தால் அவர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். அவர்கள் இந்த அரசியல் மட்டத்தில் வந்து கீழே தட்ட மட்டம் தட்டப்பட்டிருக்காங்க. இதை வந்து பேச நீங்க தயாரா இல்லாம நாங்க வந்து புலிக்கொடி எடுத்துக்கிட்டோம், எங்க கிட்ட இருந்து கொடியை திருடிட்டு போயிட்டீங்க. கொடி திருட்டு பற்றி நீ பேச உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? நீங்களே கொடியை தான் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா சீமானுடைய கற்பனையில் உதிச்ச கொடியா அது? நீங்க தமிழ்நாடு கொடின்னு ஒண்ணு அறிமுகப்படுத்திருக்கீங்களே, ஆதித்தனார் நாம் தமிழர் இயக்கம் என்று ஒன்று தொடங்கிய காலகட்டத்தில் அவர் அறிமுகப்படுத்திய கொடி தான் நீங்க இன்னைக்கு தமிழ்நாடு கொடின்னு கொண்டு வந்தது. இது என்ன சீமானுடைய சிந்தனையில் உதித்ததா? நாம் தமிழர் கட்சி என்ன சீமானின் சிந்தனையிலிருந்து வந்ததா? ஆயிரத்தி அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலே ஆதித்தனார் சுதந்திர இந்தியாவுக்கு முன்பே ஆதித்தனார் நாம் தமிழர் இயக்கம் என்று ஒன்று வைத்துக் கொண்டிருந்தார். தமிழ் பேரரசு கட்சி என்று ஒன்று நடத்தி கொண்டிருந்தார். அவர் நடத்திய நாம் தமிழர் இயக்கத்தை தான் பின்னாலே நீங்கள் இப்போது வந்து நாம் தமிழர் கட்சி என்று மாற்றி, முதல்ல நீங்களும் நாம் தமிழர் இயக்கம் தான் எடுத்தீங்க. ஒரு வருடம் கழித்து உடனே கட்சின்னு மாத்திருக்கீங்க. நீங்க வந்து அடுத்தவர்களுடைய அடையாளத்தை திருடுறதை பத்தி நீங்க பேசவே கூடாது. அதுக்கான தகுதி நாம் தமிழருக்கு முதல்ல கிடையாது.
தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் அவர்களை நினைவேந்தலில் பேசினதை கேட்டப்ப திமுகவோட அடுத்த வருடம் தேர்தலில் கூட்டணியில் இருப்பீங்களா மாட்டீங்களா?
அது வந்து எங்களுடைய கோரிக்கையை திமுக எந்த இடத்தில் வைத்து வைத்து பார்க்கிறது அப்படிங்கிற பொறுத்தான். எங்களுடைய கோரிக்கைகள் ஏற்கப்பட்டால் இல்லை கட்டாயம் தேவைப்படுவோம்.
அவங்களுக்கு நீங்க தேவைப்படுவீங்களா?
ஏன்னா இங்கே இன்றைக்கு வேல்முருகனை தவிர்த்த ஒரு அரசியல் திமுகவுக்கு கிடையாது. ஏனால் திமுகவில் கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களிலேயே ஓரளவுக்கு மக்கள் செல்வாக்கும் இளைஞர்கள் செல்வாக்கும் அதிகமாக இருக்கக்கூடிய தலைவராக அண்ணன் வேல்முருகன் தான் இருக்கிறார். இன்றைக்கு அண்ணன் வேல்முருகன் வருகிறார் என்றால் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு பெரும் இளைஞர் கூட்டம் வந்து திரளுதா என்றால் அது வந்து வேல்முருகனுடைய அரசியலுக்காக திரண்ட கூட்டம் தான். அதனால வந்து அவருடைய தேவை திமுகவுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அதை அதை அவர்கள் வந்து இந்த தேர்தல் கூட்டணியில் நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கையின் அடிப்படையில் அவர்கள் நிறைவேற்றுவதை பொறுத்து அண்ணன் தலைவர் வேல்முருகன் அவர்கள் அறிவித்தது போல நாங்கள் வந்து விரைவாக அறிவிப்போம். தலைவரே அறிவிப்பாரு கூட்டணியில் இருக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறது.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி.